எல்லோருக்கும் வணக்கம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, இன்று நாம் காணப்போவது ஜோதிட பாடம் 1. பாஸ்கரா அஸ்ட்ராலஜி குருநாதர் பாஸ்கரன் அவர்களுடைய அயராத உழைப்பால் கண்டுபிடித்த சில நுட்பமான விஷயங்களை இன்று ஜோதிட பாடம் 1 என்ற முறையில் நாம் இன்று துவங்க உள்ளோம். அதற்கு முன்பாக எல்லோரும் நன்றாக இருக்க, நலமோடு வாழ, நோயற்ற வாழ்வு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்போம். இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி என்ற முறையில் நாம் பாவமுனை தொடர்புகள் எவ்வாறு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அமைத்து தருகின்றன என்பதை பற்றி தெளிவாக விளக்கி இருக்கின்றார். 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசி, நம் நாட்டில் உள்ள 150 கோடி மக்களையும் ஆள்கிறது ஒரே சந்திரன். இந்த சந்திரனை மையமாக வைத்து தசாபுத்தி அடிப்படை வாயிலாக விம்சோத்திரி தசாபுத்தி என்ற முறையில் பாவ உபநட்சத்திரங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பற்றி அவர் புஸ்தகங்களாக போட்டுள்ளார். தேவைப்படுபவர்கள் கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். இன்று ஜோதிட பாடம் 1 என்ற வகையில் இந்த பதிவு நடைபெறுகிறது. இப்போது நாம் 12 ராசி, இந்த 12 ராசியில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இதை பாவம் என்று அழைக்க வேண்டும் நண்பர்களே. 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம் என்று. இப்போது லக்னம் சார்ந்தது, லக்னம் சாராதவை இரண்டு உள்ளது நண்பர்களே. அது என்ன லக்னம் சார்ந்தது, லக்னம் சாராதது? லக்னம் சார்ந்தது என்பது நம் உடலோடு ஒட்டியவை, நம்முள் இருப்பவை.
நம் உடல் உறுப்புகள் அனைத்தும் லக்னம் சார்ந்தது. மனம், தைரியம், இவை அனைத்தும் கல்வி, இதெல்லாம் லக்னம் சார்ந்தது. அந்தஸ்து, புகழ், சுய கௌரவம், பணம், பொன்பொருள் இப்படி லக்னம் சாராதது. இது நம்முடன் கடைசி வரைக்கும் வராது. இவை அனைத்தும் நம்மோடு இருப்பவை. கல்வி நம்முடன் வருபவை, ஞானமும் நம்முடன் வருபவை. சுருக்கமாக சொன்னால் இது உணர்வு பூர்வமானது என்று கூறலாம் நண்பர்களே. அந்த வகையில் இந்த முதல் ஜோதிட பாடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது சுருக்கமாக இந்த போர்டில் எழுதியுள்ளேன். நிறைய விஷயங்கள் எழுத இடமில்லவில்லை, அதனால் சுருக்கமாக எழுதியுள்ளேன். ஒன்று என்பது லக்னம் நண்பர்களே. இந்த ஒன்று என்பது தலை, சிந்தனை, செயல்திறன். ஒரு லக்னம் என்பது ஜாதகர், அவருடைய லக்னம் என்பது உயிர், அது தலை, சிந்தனை, செயல்திறன். இரண்டாம் பாவம் என்பது வாய், கண், பல், தொண்டை. மூன்றாம் பாவம் என்பது காது, மூக்கு, மனம், தைரியம். நான்காம் பாவம் என்பது மார்பு, கல்வி, உற்பத்தி உறுப்புக்கள். ஐந்தாம் பாவம் என்பது இரத்த அணுக்கள், சந்ததி, இதயம். ஆறாம் பாவம் என்பது வயிறு, உணவு பழக்கம், நோய். ஏழாம் பாவம் என்பது தொற்று நோய், சிறுநீரகம், கர்ப்பப்பை. எட்டாம் பாவம் என்பது மர்ம உறுப்பு, உயிர், விபத்து. ஒன்பதாம் பாவம் என்பது ஆசனவாய், கட்டி, வீக்கம். பத்தாம் பாவம் என்பது தொடை, அதீத உற்பத்தி திறன். 11ஆம் பாவம் என்பது முழங்கால், சத்து, வைட்டமின், சக்தி, மகிழ்ச்சி. 12ஆம் பாவம் என்பது பாதம், அதாவது கால் பாதம், செயல், இழத்தல், தூக்கம். இது நம் உடலோடு சேர்ந்தது. தூக்கம் என்றால் நாம் தான் தூங்குகின்றோம், நம் உடலோடு சேர்ந்தது. இதைத்தான் லக்னம் சார்ந்தது என்று பிரித்து கூறியுள்ளார். இப்பொழுது லக்னம் சாராதது என்றால் என்ன என்று பார்ப்போம். லக்னம் சாராதவை இதே ஒன்றாம் பாவம், இரண்டாம் பாவம். இந்த ஒன்றாம் பாவத்திற்கு அந்தஸ்து, புகழ், சுய உழைப்பு.
பணம், பொன் பொருள்கள் இரண்டாம் பாவம். தகவல் தொடர்பு, எழுத்து, ஒப்பந்தம் மூன்றாம் பாவம். வீடு, நிலம், வாகனம், எந்திரம், பொருள்கள் நான்காம் பாவம். காதல், கமிஷன், கலைகள், விளையாட்டு ஐந்தாம் பாவம். வேலை, கடன், வழக்கு, வெற்றி, உழைப்பு ஆறாம் பாவம். மனைவி, பார்ட்னர், வாடிக்கையாளர், எதிரி ஏழாம் பாவம். திருட்டு, ஏமாற்றுதல், அபகரித்தல், வதை செய்தல் எட்டாம் பாவம். ஏற்றுமதி, இறக்குமதி, கல்லூரிகள், ஆராய்ச்சி ஒன்பதாம் பாவம். தொழில், கௌரவம், நிறுவனம், தொழிற்சாலை 10ஆம் பாவம். சங்கம், சபை, பொழுதுபோக்கு மையம் 11ஆம் பாவம். மூலதனம், ரகசியம், பதுக்குதல், சிறைவாசம் 12ஆம் பாவம். நண்பர்களே, இதை நன்றாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதை வைத்துதான் நாம் அடுத்தடுத்த பாடத்திற்கு செல்லப் போகின்றோம். இதை இன்னும் ஒரு லக்னம் என்றால் அந்தஸ்து, புகழ், சுய உழைப்பு என்று சொல்லாமல் அதிகமான காரகங்கள் இருக்கின்றன. அதை தனித்தனியாக நாம் பார்ப்போம். இப்பொழுது இந்த 12 பாவங்களுக்கும் இந்த காரகங்கள் எழுதப்பட்டுள்ளது. 12 பாவங்கள், அது 12 ராசிகள் என்று கூறுவோம் அல்லவா? அதையே 1 2 என்று 12 பாவங்கள். அதைத்தான் ஒன்றாம் பாவம் என்றால் தலை என்று நாம் இங்கு 12 பாவங்களும், அதே இது பொருள் சார்ந்த விஷயத்துக்கு லக்னம் சாராதவை என்பதை ஒரு 12 பாவங்களாக இங்கு எழுதப்பட்டுள்ளது. இவை அனைத்தையும் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த பாடத்தில் இதை பற்றி விரிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்யும் நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.